வணக்கம். இன்றைக்கி எந்த சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோர் குழம்பும் நெத்திலி கருவாட்டு தொக்கும் பண்ண போகிறோம். மோர் குழம்புக்கு என்னெல்லாம் ஐட்டம் வச்சுருக்கேன்னா, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், பச்சரிசி மாவு. நீங்கள் பச்சரிசி மாவு இல்லாட்டா பச்சை அரிசி போட்டுக்கிடுங்க. கடலை மாவு எல்லாமே ஒரு அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா இந்த ஸ்பூனுக்குன்னா அரை ஸ்பூனு. இப்போ எல்லாமே மிக்சியில் அரைச்சிட்டு வரலாம். மோர் குழம்பு தாளிக்க போகிறோம். என்ன போகிறோன்னா, இந்த Pineapple வச்சு நம்ம மோர் குழம்பு செய்ய போகிறோம். 3 பேர் சாப்பிட்றதுக்கு நம்ம செய்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு அளவு தெரியும். நீங்கள் ஸ்பூன் வச்சு ஊற்றினாலும் சரி, உங்களுக்கு அளவு தெரிஞ்சால் நீங்கள் அளவு வச்சு கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, எண்ணெய் காஞ்சிச்சு. மிளகா மோர் தாளிக்கிறதுக்கு, மோர் குழம்புக்கு நம்ம வந்து மோர் மிளகா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட்டது வந்து காந்தாளி மிளகா. நீங்கள் எந்த மோர் மிளகா போடலாம், இல்லாட்டா காஞ்ச மிளகா கூட போட்டுருக்கோம். ஒரு கை வெங்காயம், இது கருவேப்பிலை, உப்பு. உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். அது கூட இந்த Pineapple நல்லா வதங்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றலாம். தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், இஞ்சி, ஒரு 1/4 ஸ்பூன் கடலை மாவு, 1/4 ஸ்பூன் பச்சரிசி மாவு. நீங்கள் வந்து கடலை பருப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ ஊருக்கு போகிறனால மளிகை சாமான்லாம் வாங்கலை, ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கலான்னு இருக்கோம். மே மாதம் ஊருக்கு போகிறோம் லீவில். இப்போ தண்ணி கோரி இந்த மிக்சி ஜாரில் நமக்கு வந்து மசாலா இருக்கும், அதை ஊற்றிடலாம். இது கொஞ்சம் மையாக தான் அரைக்கணும். நம்ம வந்து நிறைய குழம்பு தேவையில்லை, 3 பேருக்கு தான். அதனால் ஒரு 100 கிராம் தயிர் எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா அந்த பச்சை மசாலா போகிற கொதிக்கட்டும். இதுக்கு கூட மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டிருக்கோம். மிளகாத்தூள் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் வெறும் மிளகாத்தூள் கம்மியாக போட்டால் போதும். இப்போ இது கொதிக்கும் போது நல்லா கட்டி ஆகும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கடலை மாவும் பச்சரிசி மாவும் போட்டிருக்கோம்ல, அதனால். இப்போ ஒரு 4-5 பேருக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு அரை முறி தேங்காய், ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு இல்லாட்டா துவரம் பருப்பு போட்டுக்கலாம். அதுவும் இல்லாட்டா மாவு இருந்தால் மாவு போட்டுக்கலாம். இது நல்லா இந்த மசாலா கொதிக்கட்டும். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பத்தாது. இப்போ வந்து உப்புலாம் மோர் குழம்புக்கு தூக்கலாக இருந்தால் தான் நம்ம வந்து சோத்தில் பிசைஞ்சு சாப்பிட முடியும். ஏன்னா நாங்கள் சோத்தில் உப்பு போட மாட்டோம். இப்போ நல்லா மசாலா வாடை போயிடுச்சு. இப்போ பாருங்கள், தயிர் மிக்சியில் அடிச்சிட்டேன். இதை ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாது மோர் குழம்பு வந்து எப்போவுமே. நம்ம வந்து தயிர் ஊற்றிட்டு இப்படி ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை கிண்ணத்தில் மாற்றிடலாம். இப்போ கிண்ணத்தில் மல்லித்தழை போட்டு வச்சுருக்கேன். இதில் தூக்கி மோரை ஊற்றிடலாம். சாப்பிடும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா இந்த மல்லித்தழையோடைய வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நெத்திலி கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றணும். நம்ம வெங்காயம் போடனால. நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு போட்டுடலாம். கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு. நல்லா பொரியுது பாருங்கள், நல்லா பொரியுது. ஒரு 3 காஞ்ச மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை, வெங்காயம். நெத்திலி கருவாடு வந்து அதிகம் உப்பு இருக்காது. நம்ம அந்த வெங்காயத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள்தூள். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்ருங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். வீடியோவில் காட்ட முடியல, கேமரா அப்படியே சரிஞ்சிருச்சு. பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம எவ்வளோ வெங்காயம் போட்டோம் ஃபஸ்ட்டில்? மண்சட்டி காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, பார்த்துருவோம். போதும், கலர் தெரியல, அதனால காஷ்மீர் மிளகாத்தூள் இருக்குதே இருக்குது நம்மள்ட்ட மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இந்த டைமில் நெத்திலி கருவாடு சுத்தம் பண்ணது போட்டோம்.
நான் எப்பவுமே நெத்திலி கருவாடு வந்து நடுவில் இருக்க முள்ளை எடுத்துருவேன். இந்த பக்கம் ஒன்றும் எடுக்காமல் இருக்குது. அது உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகவே அப்படி இருக்குல்ல. தண்ணியில் ஊற போட்டுட்டிங்கன்னா இப்படி பிச்சிங்கன்னா நடுவில் இருக்கிறத அப்படியே ஈஸியாக எடுத்துடலாம். நெத்திலி கருவாடு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. பிபி இருக்கப்பட்டவங்க கருவாடு திங்கக்கூடாதுங்குவாங்க. நெத்திலி கருவாடெலாம் திங்கலாம். இதில் உப்பே இருக்காது. அது நல்லா இப்போ கருவாடு வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கருவாடெலாம் எடுத்து போட்டுட்டோம். நம்ம ஊருக்கு போகிறோம் மே மாதம். ஊருக்கு போனால் கருவாடு அங்கேருந்து தான் வாங்கிட்டு வருவோம். ஊர் கருவாடு தான் நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் பயங்கர வெயில். உங்கள் ஊரெல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். கரண்டியெல்லாம் வச்சனால அப்படி இருக்குது. மக்களே, நல்லா தொக்கு ஆயிடுச்சு. இப்போ கருவாட்டில் உப்பு இல்லைன்ட்டா என் பொண்ணு வந்தால் பார்க்க சொன்னேன். பார் போதுமா?
நான் பாதி எடுத்துட்டு போயிருவேன்.
கருவாடுனாலே வந்துடுவான் பாதி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதை ஊருக்கு போகிறோம்லம்மா, எல்லா கருவாடையும் காலி பண்ணேன், ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டு போயிடலாம் அப்படின்ட்டான். சரிம்மா, முடிஞ்சிச்சுங்க. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது, மழை இருக்கா, என்ன ஏது எங்களுக்கு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.